ஒருமுறை தான்சான் மற்றும் எகிடோ என்ற இரண்டு துறவிகள் ஒன்றாக பயணம் செய்தனர். அவர்களின் புனித உறுதிமொழிகள் அவர்கள் பெண்களைத் தொடக்கூடாது என்பதாகும். இது அவர்கள் எப்போதும் பின்பற்றிய ஒரு விதி. கனமழை பெய்தபோது அவர்கள் ஒரு சேற்றுப் பாதையை அடைந்தனர். அங்கே ஒரு அழகான இளம்பெண் தனியாக கடக்க முடியாமல் கவலையுடன் நின்றாள். ஒரு வார்த்தை கூட பேசாமல் தான்சான் அவளை தூக்கி ஆழமான சேற்றின் வழியாக சுமந்து சென்றார். அவர் அவளை மெதுவாக மறுபுறம் உள்ள உலர்ந்த பாதையில் வைத்தார். தான்சான் தங்கள் பயணத்தைத் தொடர எகிடோ அதிர்ச்சியுடனும் அமைதியுடனும் பார்த்தான். பல மணி நேரம் எகிடோ பேச முடியாமல் அவன் மனம் கோபத்தாலும் கேள்விகளாலும் நிறைந்தது. தான்சானின் முறிந்த உறுதிமொழியைப் பற்றி அவன் யோசித்தான். காட்சியை மீண்டும் மீண்டும் மனதில் ஓடவிட்டான். அவனது இதயம் தன் நண்பனைப் பற்றிய தீர்ப்பு மற்றும் எரிச்சலால் கனமாக உணர்ந்தது. கடைசியாக மாலை நெருங்கும்போது எகிடோவால் அதை தாங்க முடியவில்லை. ஏன் அந்த பெண்ணை சுமந்து சென்றாய்? அவன் கூர்மையான குரலில் வெடித்தான். நாங்கள் துறவிகள். இது தடை செய்யப்பட்டது. தான்சான் தனது நண்பனை பார்த்தான். அவன் முகத்தில் மென்மையான புன்னகை. நான் பெண்ணை மணிநேரங்களுக்கு முன் கீழே இறக்கிவிட்டேன் என்று அவன் அமைதியாக சொன்னான். நீ இன்னும் அவளை சுமக்கிறாயா எகிடோ? எகிடோ திகைத்துப் போனான். தான்சான் அந்த தருணத்தை உடனடியாக எந்தவொரு எஞ்சிய எண்ணங்களும் இல்லாமல் விட்டுவிட்டான் என்பதை அவன் உணர்ந்தான். ஆனால் எகிடோ அதை பிடித்துக் கொண்டிருந்தான். நாள் முழுவதும் தன் சொந்த கோபம் மற்றும் தீர்ப்பின் பாரத்தை சுமந்து கொண்டிருந்தான். இந்த சக்திவாய்ந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது, கடந்த காலத்தை பற்றிக் கொள்ளாதீர்கள், அதை விட்டுவிடுங்கள். நேற்றைய சுமைகளை விடுவித்தால் நாளை புதிய வாய்ப்புகளையும் புதிய தொடக்கங்களையும் தருகிறது. தான்சானின் ஆழமான ஞானம் உங்களை ஊக்கப்படுத்தினால், மேலும் புகழ்பெற்ற கதைகளுக்கு TamilRepo பின்தொடரவும். நீங்கள் இன்று இந்த பாடத்தை பயன்படுத்தினால் லைக் செய்யவும், மேலும் அடுத்து எந்த பிரபலமான கதையை நாங்கள் பகிர வேண்டும் என்று கருத்து தெரிவிக்கவும்.